என் பெயர் சுரேஷ். எனக்கு 24 வயது ஆகிறது. எங்கள் வீட்டில் நானும் எனது அப்பாவும் மட்டும்தான். எனது அப்பா என்னை படிக்க வைத்தும் எனக்கு படிப்பு ஏறாத காரணத்தினால் நான் படிக்கச் செல்லாமல் வேலைக்கு செல்ல முடிவு செய்தேன். அதுபோல வேலைக்கும் செல்ல ஆரம்பித்தேன். ஒரு தனியார் இரும்பு பட்டறையில் வேலைக்கு சேர்ந்து முதலில் வெல்டருக்கு உதவியாளராக இருந்தேன். பிறகு நாட்கள் செல்ல செல்ல வெல்டிங் அடிக்க கற்றுக்கொண்டு வெல்டராக வேலை செய்ய தொடங்கினேன். எனக்கு வரும் சம்பளத்தில் என்னை நான் பார்த்து கொள்வேன். என் அப்பாவிற்கும் அவ்வப்போது பணம் அனுப்பி வைப்பேன். இப்படி இருக்க நான் வேலை செய்யும் இடத்தின் பக்கத்து வீட்டில் சரோஜினி என்ற ஒரு பெண்ணை பார்த்தேன். அவளை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் பிடித்து போனது. அவளும் மிகவும் அழகான முகத்துடன் நல்ல உடல் பாவனையுடனும் இருந்தாள். இப்படியே நாட்கள் செல்ல ஆரம்பித்தது. நானும் சரோஜினியும் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தோம். சில நாட்கள் தனிமையிலும் சந்திக்கவும் ஆரம்பித்தோம். நாங்கள் தனிமையில் சந்திக்கும் போதெல்லாம் அவளை வற்புறுத்தி என்னுடைய ஆசையையும் தீர்த்து கொண்டேன். வாழ்க்கை இப்படி சந்தோஷமாக போய்கொண்டிருக்க அவள் திடீரென கர்ப்பமானாள். அதை கேட்டவுடன் எனக்கு அதிர்ச்சியானது. என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நான் அவளிடம் நீ கர்ப்பத்தை கலைத்துவிடு, இல்லையென்றால் நம் இருவர் வீட்டிலும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று கூறியும் அவள் கேட்காமல் என்னால் கலைக்க முடியாது, என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் நம் குழந்தையை கலைக்க மாட்டேன் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தாள். எனக்கும் வேறு வழி தெரியாமல் சரி நாம் எப்படியாவது நம் அப்பாவை சமாளித்து கொள்ளலாம் என சரோஜினியை திருமணம் செய்ய முடிவு செய்தேன். பிறகு அவளை யாருக்கும் தெரியாமல் எங்கள் ஊருக்கு திருமணம் செய்து அழைத்து வந்தேன். நான் சரோஜினியை வீட்டின் உள்ளே அழைத்து வர எனது அப்பா அங்கே துணியை மடித்து கொண்டு அமர்ந்திருந்தார். சுரேஷ் அப்பா என கூப்பிட நிமிர்ந்து பார்த்த சுரேஷின் அப்பா இருவரையும் பார்த்து அதிர்ச்சியடைந்தார். திடீரென ஒரு பெண்ணை அழைத்து வந்தவுடன் அவருக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. கோபத்துடன் சுரேஷிடம் யாருடா இது என்று கேட்க அவன் மழுப்பிக் கொண்டே அப்பா என் மனசுக்கு இவளை பிடித்திருந்தது, அதனால்தான் இவளை திருமணம் செய்து என் கூடவே கூட்டிட்டு வந்துட்டேன் என்று கூற உடனே அவர் உனக்காகத்தான் நான் நம் சொந்தத்துல பொண்ணு பார்க்கிறேன், நீ பாட்டுக்கு இவளை சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்ட என்று திட்ட உடனே சுரேஷ் அப்பா தவிர்க்க முடியாத சூழ்நிலையால இவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என அவருடைய காலில் இருவரும் விழுந்தனர். சுரேஷின் தந்தைக்கு சரோஜினியை பார்த்தவுடன் மிகவும் பிடித்து போனது. அவள் மேல் அவருக்கு ஒரு ஏக்கம் தோன்றியது. அவளை எப்படியாவது அடைய வேண்டும் என அப்பொழுதே முடிவு செய்து விட்டார். அவர்கள் இருவரும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டிருக்கும் போது சுரேஷின் தந்தை சரோஜினியின் இடுப்பை பிடித்து அவளை தூக்கினார். இது சுரேஷுக்கு தெரியாது.
சரோஜினி கண்டுகொள்ளாதது போல இருந்து விட்டாள். அவர்கள் ஆசீர்வாதம் வாங்கியதும், சரி ஏதோ கல்யாணம் பண்ணிட்டீங்களே, இனிமே நீ தான் குடும்பத்தை நல்லபடியா பார்த்துக்கணும், உன் பொண்டாட்டியையும் நல்லபடியா பார்த்துக்கணும் என்று அனுப்பி வைத்தார். சரோஜினி தன் அறைக்குள் சுரேஷுடன் பேசி கொண்டிருந்தாள். அப்பொழுது உங்கள் அப்பா நம்மளை ஏத்துக்க மாட்டார்ன்றுதான் நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன் என்று கூற, நீ அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, எங்க அப்பா ரொம்ப நல்லவர், நம்மளை ஏத்துக்கிட்டாரு என்று அவளுக்கு ஆறுதல் கூற அன்று அந்த இரவை அவர்கள் உல்லாசத்துடன் கழித்தனர். இப்படி இருக்க சரோஜினி வீட்டில் குனிந்து நிமிர்ந்து வேலை செய்யும் போதெல்லாம் அவளுடைய மாமனார் அவளை தவறாகவே பார்த்து கொண்டே இருந்தார். இது அவளுக்கும் தெரிந்து போனது. ஆனாலும் தன் மாமனாரை பற்றி எதுவும் தவறாக சொல்லிவிடக்கூடாது என்று அவள் பொறுமையாக இருந்தாள். அவருக்கு டீ போட்டு வந்து கொடுக்கும் போதெல்லாம் அவர் சரோஜினி கையை தடவுவது போல செய்து கொண்டே டீயை வாங்குவார். இதை கண்டு சரோஜினிக்கு கோபம் ஏற்பட்டது. ஆனாலும் தன் கணவனிடம் இதை பற்றி எதுவுமே கூறவில்லை. இப்படி இருக்க சுரேஷ் 2 நாட்களில் தன் வேலைக்கு வெளியூருக்கு கிளம்ப வேண்டியது இருந்தது. இதை பற்றி தன் மனைவி சரோஜினி இடம் பேச ஆரம்பித்தார். நான் ஊருக்கு போறேன், வேலைக்கு போயிட்டு வர்றேன், அதுவரையும் நீ எங்க அப்பாவை பார்த்துக்கிட்டு இங்கேயே இரு என்று கூறினார். உடனே சரோஜினி, நம்ம இங்க வந்து ஒரு வாரம் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள நீங்க என்னை தனியா விட்டுட்டு ஊருக்கு போறேன்னு சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்காதா என்று கூற, எங்க அப்பா இருக்காரு, அவரு உனக்கு வேண்டியதை செஞ்சு கொடுப்பாரு, பயப்படாம இரு என்று அவளுக்கு ஆறுதல் கூறினார். சுரேஷ் தன் அப்பாவிடமும் சென்று, நான் நாளை மறுநாள் ஊருக்கு போறேன் என்று கூறினார். உடனே சுரேஷின் அப்பா, யார் யாருப்பா போறீங்க, நீ மட்டும் போறியா இல்ல உன் மனைவியும் கூட்டிட்டு போறியா என்று கேட்க, என் மனைவி உங்களை பார்த்துக்கிட்டு இங்க தான் இருப்பா, நான் மட்டும்தான் ஊருக்கு போறேன் என்று சுரேஷ் கூறியவுடன் சுரேஷின் அப்பாவுக்கு சரோஜினி இங்க இருப்பதை கண்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இப்படி இருக்க சரோஜினி வேலை பார்க்கும் போதெல்லாம் சுரேஷின் அப்பா அவளை தவறான எண்ணத்துடனே பார்த்து கொண்டே இருப்பார். இப்படி நடந்து கொண்டதால் சரோஜினி கொஞ்சம் கவலையுடன், இதை இனிமேல் மறைத்தால் நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிவிடும், இதை தன் கணவனிடம் கூறியே ஆக வேண்டும் என முடிவு எடுத்தாள். தன் கணவன் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தான். அப்பொழுது தன் அறையில் அவனிடம், எனக்கு இங்க இருக்க ரொம்ப பயமாயிருக்கு, உங்க அப்பா பார்க்குற பார்வையே சரியில்லை, என்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கூற, உடனே சுரேஷ் கோபப்பட்டு, எங்க அப்பாவை பத்தி தப்பா பேசாத, அவரு ரொம்ப நல்லவரு, எங்க அம்மா என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவர்தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு என்று கூற, உடனே சரோஜினி, நான் உண்மையைத்தான் சொல்றேன். அவர் அப்பப்போ என்ன தப்பா பார்க்கிறாரு. அது எனக்கு நல்லாவே தெரியுது என்று கூறினாள். இப்படி இருக்க சுரேஷ் ஊருக்கும் கிளம்பிவிட்டான். தன் அப்பாவிடம் நான் ஊருக்கு போறேன் பா, சரோஜினிய பத்திரமா பார்த்துக்கோங்க என்று கூறிவிட்டு கிளம்பினான். தன் அப்பாவிடமும் தன் மனைவியிடமும் கூறிவிட்டு வேலைக்கு சென்று விட்டான். அவன் போன பிறகு தன் அறையில் சரோஜினி வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது சுரேஷின் அப்பா அங்கு வந்து தன் மருமகளிடம், உனக்கு எந்த வேலை செய்யணும் என்றாலும் என்ன கூப்பிடுமா, நான் கண்டிப்பா வரேன் என்று தவறாக தொட ஆரம்பித்தார். உடனே சரோஜினி, நீங்க இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, நான் உங்க மகனோட பொண்டாட்டி, என்னை விட்டுடுங்க என அவள் கெஞ்ச அவளை விடாமல் வலுக்கட்டாயமாக அவளிடம் தவறாக நடந்து கொண்டார். இப்படியே அடிக்கடி நடக்க அவள் தன் செல்போனில் வீடியோ ஆன் செய்து அவருக்கே தெரியாமல் வைத்திருந்தாள். அவர் செய்த காரியத்தை செல்போன் மூலமாக தன் கணவனுக்கு அனுப்பியும் வைத்தாள். அதை பார்த்த சுரேஷ் அதிர்ச்சி அடைந்தான். தன் அப்பாவா இப்படி செய்தது என அவனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மறுநாள் வீட்டிற்கு வந்து தன் அப்பாவிடம் சண்டை போட்டு, என் மனைவி உனக்கு மகள் போல, இப்படி செய்ய எப்படி உனக்கு மனம் வந்தது? உன்னை நம்பிதானே இந்த வீட்டில் என் மனைவியை விட்டு சென்றேன். ஆனால் நீயே இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டாய். இதற்கு மேல் நாங்கள் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம் என கூற சுரேஷின் அப்பாவிற்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தன் மகன் காலை பிடித்து அவர் கெஞ்ச ஆரம்பித்தார். என்னை மன்னித்துடுப்பா, ஏதோ தவறு நடந்துவிட்டது, இங்கிருந்து சென்று விடாதே என்று அவர் கெஞ்சியும் அவன் கேட்கவில்லை. இதற்கு மேல் நான் இங்கு இருந்தேன் என்றால் என்ன நடக்கும் என்றே தெரியாது என்று கூறிவிட்டு அங்கிருந்து தன் மனைவியை அழைத்து வெளியே சென்று விட்டான். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.